சின்ன வயசுல வறுமையினால நாடக மேடைகளில் நடிக்க ஆரம்பிச்சு தன்னோட திறமையால திரையுலகத்துல கால் பதிச்சு அரண்மனை வீட்டுல வாழ்ந்து பன்னீர்ல குளிச்சு பட்டாடை அணிஞ்சு 10 விரல் மோதிரத்தோட தங்க தட்டுல சாப்பிட்டு புகழோட உச்சிக்கே போய் ஒரு சம்பவத்தால எல்லாத்தையும் இழந்து வறுமையோட பிடியில சிக்கி தவிச்சு கண்ணு தெரியாம கல்லீரல் பாதிக்கப்பட்டு இறந்து போன நடிப்பு சக்கரவர்த்தி இசை அரசன் தமிழ் சினிமாவோட முதல் சூப்பர் ஸ்டார் Thyagaraja Bhagavathar வாழ்க்கையே ஒரு மர்மம் நிறைஞ்சது அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? புகழோட உச்சி அப்படின்னா என்ன தெரியுமா? இவரோட படம் திரையரங்கத்துல வெளியானா திரையரங்கத்துல கூட்டம் நிரம்பி வழிஞ்சு இவரோட குரலை கேட்க மட்டும் திரையரங்கத்து வெளியில ஆயிரக்கணக்கான மக்கள் நிப்பாங்களாம். இவர் ரயில்வே ஸ்டேஷன் வந்தா கூட்டம் கூடும் அப்படிங்கிறதுக்காகவே மத்திய அரசு திருச்சியில டவுன் ஸ்டேஷன் அப்படின்னு ஒரு ஸ்டேஷனே கட்டியிருக்காங்க. இவரோட திறமையை பாராட்டி அப்போதைய பிரிட்டிஷ்காரங்க ஒரு ஊரையே பரிசா கொடுத்திருக்காங்க. அதையும் வேணான்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் நடிச்ச மொத்த படம் வெறும் 14 தான். தமிழ் சினிமாவிலேயே ஒரு படம் 3 வருஷம் ஓடி 3 தீபாவளியை கடந்து வெற்றிகரமா திரையரங்கத்துல ஓடுனதுன்னா அது இவர் நடிச்ச ஹரிதாஸ் படம் தான். நினைச்சு பாருங்க Thyagaraja Bhagavathar எவ்வளவு புகழோட இருந்திருப்பாருன்னு. மயிலாடுதுறையில பிறந்து திருச்சியில தந்தையோட தங்க நகை செய்யற வேலை பார்த்து வறுமையில இருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாடகத்திலையும் நடிச்சு சங்கீதமும் கத்துக்கிட்டு இயற்கையாகவே கலைஞானம் பெற்ற குழந்தையா தான் பாகவதார் இருந்திருக்காரு. ஹரிச்சந்திரன் நாடகம் மூலமா வாய்ப்பு கிடைச்சி 24 வயசுல பவளகோடி அப்படிங்கிற படம் மூலமா அறிமுகமாகிறாரு. அந்த படத்துல மட்டும் 50 பாட்டுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்பெல்லாம் நடிகர்கள் பாட்டு பாடுவாங்க. பாகவதார் நடிகர் அப்படிங்கிறத விட சங்கீத மகான் அப்படின்னே சொல்லலாம். பவளக்கொடி வெளியாகி வரலாறு காணாத மக்கள் வெள்ளத்துல அந்த படம் மாபெரும் வெற்றி அடையுது. அங்க தொடங்கின பயணம் தான் தொட்டதெல்லாம் உச்சம். இப்போ கதைக்குள்ள வருவோம். இவ்வளவு உச்சத்துல இருந்த சூப்பர் ஸ்டார் ஏன் வறுமையில உடம்பு சரியில்லாம இறக்கணும்? அப்படி என்ன சம்பவம் நடந்தது தெரியுமா? அந்த காலத்துல சினிமா தூது அப்படிங்கிற பத்திரிகை இருந்தது. அதுல நடிகர்களோட தனிப்பட்ட விஷயங்கள், கிசுகிசுக்கள் எல்லாம் 75% பொய்யோட வெளியாகி அதை படிக்கிற மக்களை ஆச்சரியப்பட வச்சது. இதனால பெரிய நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள் இவங்க மரியாதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில குறைய ஆரம்பிச்சது. இதை எதிர்த்து சினிமா தூது அப்படிங்கிற பொய் பத்திரிகையை தடை விதிக்கணும் அப்படின்னு Thyagaraja Bhagavathar உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆளுநர் கிட்ட புகார் அளிக்கிறாங்க. ஆளுநரும் இந்த பத்திரிகையை தடை பண்றாரு. இந்த பத்திரிகையோட நிறுவனர் யாருன்னா வக்கீலாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அது முடியாம வக்கீலுக்கு வழக்கு பிடிச்சு கொடுக்குற ஏஜெண்டா வேலை பார்த்து அதுல பண்ணின பத்திர மோசடி வழக்கால ஆந்திர சிறையில் அடைக்கப்பட்டு அங்கிருந்து தப்பிச்சு மீண்டும் அந்தமான் சிறையில் அடைக்கப்பட்டு இரண்டாம் உலக போர் காரணமா தண்டனை முடிஞ்சு சிறையில இருந்து வெளியாகி அந்த சமயத்துல சினிமா தூது பத்திரிகையை ஆரம்பிச்சு நடத்தினவர் தான் லட்சுமி காந்தன். இந்த சினிமா தூது பத்திரிகையோட நிறுவனர். இந்த பத்திரிகையை தடை பண்ணினதுனால ஹிந்து நேஷன் அப்படிங்கிற பத்திரிகையில மறுபடியும் விமர்சனங்களை வெளியிடுறாரு லட்சுமிகாந்தன். அப்படி எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பத்திரிகை நடத்தணும்? இவர் இப்படி எழுதுறதுனால இவருக்கு பயந்த தொழிலதிபர்கள், பிரபலங்கள் எல்லாரும் இவருக்கு பயந்து பணத்தை குவிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால இவருக்கு பல எதிரிகளும் உண்டானாங்க. இதை எதிர்த்து ஆளுநர் வரைக்கும் குரல் கொடுத்தது Thyagaraja Bhagavathar தான். 1944 நவம்பர் 8 வேப்பேரியில உள்ள வழக்கறிஞர் நண்பர் நற்குணத்தை பார்த்துட்டு ரிக்ஷாவுல வீடு திரும்பும்போது ரிக்ஷாவை கவுத்து லட்சுமிகாந்தன் வயித்துல குத்திட்டு 2 பேர் ஓடிடுறாங்க. இவர் அந்த காயத்தோட வக்கீல் நண்பர் வீட்டுக்கு திரும்ப போறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு சென்னை அரசு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு நவம்பர் 14 அன்னைக்கு லட்சுமிகாந்தன் இறக்குறாரு. இது சம்பந்தமா கொலை வழக்குல வடிவேலு, நாகலிங்கம் அப்படின்னு 2 பேரை காவல்துறை கைது பண்றாங்க. லட்சுமிகாந்தன் இறந்து 50வது நாள் சென்னை தமிழிசை சங்கத்துல கச்சேரி முடிஞ்சு வீடு திரும்பின தியாகராஜ பாகவதரை போலீஸ் கைது பண்றாங்க. கூடவே கலைவாணர் கிருஷ்ணனையும் கைது பண்றாங்க. நீதிமன்றத்துல வழக்கு நடக்குது. வழக்கு முடிஞ்சு 2 பேருக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. நினைச்சு பாருங்க, நடிகர்கள் நிஜ வாழ்க்கையிலையும் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாரும் கொந்தளிக்கிறாங்க. தமிழ்நாடே கலவரமாகுது. 1944 அந்த சமயத்தில் தான் ஹரிதாஸ் திரைப்படமும் வெளியாகி வெற்றிகரமா திரையரங்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. நடிப்பு சக்கரவர்த்தினா அது தியாகராஜ பாகவதர் தான், நகைச்சுவை மன்னர்னா அது கலைவாணர் தான். 2 பேரையும் மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. சிறை வாழ்க்கை உடம்பளவுலையும் மனதளவுலையும் தியாகராஜ பாகவதரை ரொம்பவே பாதிக்குது. 2 வருஷம் கழிச்சு இந்த வழக்கை மறுபரிசீலனை பண்றாங்க நீதிமன்றம். அப்பதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியில வருது. இந்த குற்றத்துல சம்பந்தப்பட்ட வடிவேலுக்கும் லட்சுமிகாந்தனுக்கும் ஏற்கனவே முன்பகை இருந்ததா தெரிய வருது. 2 வருஷம் எந்த தப்பும் செய்யாதவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தது தப்பு அப்படின்னு தீர்ப்பை மாத்தி நீதிமன்றம் 2 பேரையும் விடுதலை செய்து சிறையிலிருந்து வெளிவந்த கிருஷ்ணன் பல திராவிட அரசியல் மேடைகளில் சிறைக்கு போயிட்டு வந்ததையே ஒரு நகைச்சுவையை மாற்றி மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொன்னதுனால கலைவாணர் அப்படிங்கிற பேரையும் எடுக்கிறாரு. ஆனா இந்த பக்கம் கதையே வேற. தியாகராஜ பாகவதருக்கு மக்கள் மத்தியில மரியாதை குறைஞ்சி சிறைக்கு போனவர் அப்படிங்கிற பிம்பம் உருவாகுது. ஆனா அப்பவும் அவர் நடிச்ச ஹரிதாஸ் திரைப்படம் திரையரங்கத்துல வெற்றிகரமா ஓடிக்கிட்டு தான் இருந்தது. தன் மேல உள்ள நம்பிக்கையால ராஜமுக்தி அப்படிங்கிற படத்தை தயாரிச்சு இவரே நடிக்கிறாரு. படம் படுதோல்வி அடையுது. காரணம், திராவிட இயக்கங்கள் அசுரத்தனமா வளர்ந்த காலகட்டம் அது. இசையை விட வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த காலகட்டம் அது. எம்ஜிஆர், சிவாஜி போன்ற இருபெரும் தூண்கள் வளர்ந்து வந்த காலகட்டம் அது. இதுக்கு மேல படம் நடிக்க தியாகராஜ பாகவதருக்கு வாய்ப்பும் கிடைக்கல, அவரால் எடுக்கவும் முடியல. காரணம், அந்த வழக்கு நடத்தவே பணம் தண்ணி போல செலவாயிட்டு. கடைசியா ஒரு நம்பிக்கையில சிவகாமி அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. படம் படுதோல்வி அடையுது. அந்த படம் நடந்த பாதியிலேயே அவருக்கு கண்ணு தெரியாமலும் உடல்நிலை சரியில்லாமலும் போகுது. இவ்வளவு பெரிய மக்களின் நாயகன், நடிப்பு சக்கரவர்த்தி கடைசியில புகழ், பணம் எல்லாத்தையும் இழந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டு 49வது வயசுல இறக்குறாரு. இந்த பேர், புகழ், பணம் எல்லாமே ஒரு பிம்பம் தான். வாழ்க்கை எப்படி வேணா ஒரு மனுஷனை மாத்தும் அப்படிங்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் Thyagaraja Bhagavathar ஒரு உதாரணம். இது மாதிரியான தகவல்களுக்கு அஞ்சு மீடியாவை பின்தொடருங்கள்.